ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சண்டே ஸ்பெஷல் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தான் உங்களை பார்க்கலாம். அன்றைக்கி லீவு, சரி நேரத்தோட கொஞ்சம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அடிக்கடி வேறு நான் வீடியோ போடுறதில்ல. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும் என் மேலே கோவமாக இருக்கீங்க. என்னுடைய வீடியோ பார்க்குறவங்கலாம் அதிகமாக வீடியோ பார்க்குறதில்ல. இப்போ தள்ளி விட்டுறீங்க, இந்த அம்மாவுக்கு என்ன வேலைன்னு சொல்லி தள்ளி விட்டுறீங்க. ரெண்டாவது வந்து எல்லாருமே இப்போ உள்ள காலகட்டம் எல்லாமே அழகை தான் எதிர்பார்க்குறாங்க, நல்ல மனசை எதிர்பார்க்குறது இல்லை. இவங்க ந நல்லவங்க, நான் அப்படி நல்லவங்களுக்கெல்லாம் காலம் கிடையாது. நல்லவங்க தெரிஞ்சாலே அடித்து கிழிச்சு துவைச்சி காய வச்சிடுறாங்கல்ல. அதனால் நல்லவங்களுக்கெல்லாம் கால காலம் இல்லை. சும்மா பொய்யான வேஷம் போட்டு அழகை காட்டுறவங்களுக்கு தான், நடிப்பை காட்டுறவங்களுக்கு தான் இது காலம், சரிங்களா? அதெல்லாம் இருக்கட்டுங்க. அதாவது வந்து இந்த சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறாங்களே, இதெல்லாம் சொல்லி சொல்லி எனக்கு காப்பிரைட்டன் அதிகமாக வருது. பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மக்களுக்காக. சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறாங்க. வண்டி ஓட்டிட்டு போவேல ஆக்சிடெண்ட் ஆயிடுது. அவங்க போயிடுறாங்க, ஐயோன்னு போயிடுறாங்க, எனக்கு என்ன போயிடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுறாங்க. செத்தவன் அது செத்தவனுடைய சுமையெல்லாம் இருந்தவங்க தலையில் அப்படிங்கிறது மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கள நம்பி இந்த பூமிக்கு வந்துச்சுல குழந்தைங்க, அந்த குழந்தைங்கெல்லாம் அப்பா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுது. அதெல்லாம் பார்த்து புரிஞ்சுங்க. புரிஞ்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டாதீங்க தயவு செஞ்சு. சரக்கு அடிச்சிட்டிங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, சரக்கு அடிச்சிங்கன்னா வீட்டில் படுத்து தூங்குங்க, வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க. இப்போ நம்ம சிக்கோவில் பார்த்தீங்களா, ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆகி மறக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது, சரிங்களா? அவங்க அந்த பொண்ணை எப்படி தேற்ற போகிறாங்கன்னே தெரியலை. அந்த பொண்ணு எப்படி தேறி வரப்போகுதுன்னே தெரில. அவ்வளோ ஒரு பார்க்குற நீங்கள்லாம், அவங்கள பார்க்குற நீங்கள்லாம் திருந்துங்க இனிமேல். நம்மளுக்காக நீங்கள் மனசு ஃபீலிங்காக இருக்குது, ஆம்பளைங்கெல்லாம் மனசு ஃபீலிங்காக இருக்குது, வேதனையாக இருக்குது, உடம்பு வலியாக இருக்குதுன்னு சரக்கு அடிக்கிறீங்க. பொம்பளைங்களுக்கெல்லாம் அந்த மனசு ஃபீலிங் இல்லாமல் போச்சா? மன வேதனை இல்லாமல் போச்சா? மன கஷ்டம் இல்லாமல் போச்சா? இல்லை உடம்பு வலி தான் இல்லாமல் போச்சா? ஆம்பளைங்க சம்பாதிக்க மட்டும்தான் செய்கிறீங்க, ஆனால் பொம்பளைங்க சம்பாதிக்கிறோம், வெளியில் போய் வேலையும் செய்கிறோம், வீட்டில் உள்ள வேலையும் செய்கிறோம், சரிங்களா? வீட்டில் வேலை பார்க்கணும், துணிமணி துவைக்கணும், சாப்பாடு செய்யணும், பாத்திரம் விளக்கணும், உங்கள் ஆம்பளைங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையும் செய்யணும், செஞ்சுட்டு வேலைக்கும் போகணும். இவ்வளோ வேலை செய்கிற பெ பெண்களுக்கு உடம்பு வலிக்குமா வலிக்காதா? நாங்கள் சரக்கு அடிக்க ஆரம்பித்தா உலகம் தாங்குமா? தாங்காது. அது மாதிரி பெண்களை பாருங்கள். பெண்களை பார்த்தா அவங்க இவ்வளோ செஞ்சு அவங்க சரக்கு அடிக்கிறாங்களான்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் சரக்கு அடித்தாலும் வீட்டில் வந்து அழகாக அமைதியாக படுத்து தூங்குங்க. சரக்கு அடிச்சுட்டு கீழே போ டூ வீலரில் போகல, நான் டூ வீலரில் போகல, என் ரோட்டில் எனக்கு யாருமே வரல, நான் மட்டும் தான் ரோட்டில் போயிட்டுருக்கேன்னு சொல்லி ஆகாயத்தில் பறந்து ஆக்சிடெண்ட்டை உண்டாக்கிறாதீங்க. ஆக்சிடெண்ட்டு நீங்களும் உங்களும் பிரச்சனைக்குள்ளாகி எதுக்க வர்றவங்களுக்கும் பிரச்சனை, உங்கள் குடும்பத்துக்கும் பிரச்சனை, அவங்களுக்கும் பிரச்சனை, சரிங்களா? இவ்வளோ பிரச்சனை. சரக்கு அடிச்சிங்கன்னா அமைதியாக அழகான முறையில் வீட்டில் படுத்து தூங்குங்க. இது ஒரு பெரிய ஆளு இந்த அக்கா சொல்ல வந்துச்சுன்னு நினைக்காதீங்க, சரிங்களா? நல்லது யாருனாலும் சொல்லலாம், யாருனாலும் செய்யலாம். ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றும் என்றும் என்றென்றும் உங்கள் அன்பு சகோதரி. Okay bye.